வல்லவன் உங்களில் ஒருவன்.
இந்தியாவின் மிகப்பெரிய FMCG நிறுவனங்களில் ஒன்றான ஐடிசி பங்கின் விலை சில மாதங்களுக்கு அப்புறமா ரூபாய் 500 என்ற நிலையை கடந்து வர்த்தகமாயிட்டு வருது. இதனால முதலீட்டாளர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஐடிசி பங்கின் விலை இதற்கு முன்னாடி ஜூலை 26ஆம் தேதி 502.3 என்ற நிலையில வர்த்தகமாச்சு. அதுக்கப்புறமா பங்கின் விலை பெரிய அளவில் ஏற்றம் இல்லாமல் பிளாட்டாக தான் வர்த்தகமாகிட்டு வந்துச்சு. இந்நிலையில பங்கின் விலை ரூபாய் 500 கடந்து வர்த்தகமாயிட்டு வருது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஐடிசி பங்கின் விலை 496.9 துவங்கி 491.9 என்ற நிலையில முடிஞ்சிச்சு. ஆனால் இன்ட்ராடே வர்த்தகத்தில் பங்கின் விலை அதிகபட்சமாக ரூபாய் 504.35 என்ற நிலையிலும் குறைந்தபட்சமாக 492.8 என்ற நிலையிலும் வர்த்தகமாச்சு. ஐடிசி நிறுவனத்தின் சந்தை மூலதனம் பல கோடியா உயர்ந்திருக்கு. இந்த பங்கின் கடந்த 52 வார அதிகபட்ச விலையா ரூபாய் 510.6ஆகவும் 52 வாரங்களில் குறைந்தபட்சமாக ரூபாய் 399.3ஆகவும் இருக்கு. ஐடிசி நிறுவனத்தின் பங்குகள் பிஎஸ்சி சந்தையின் வர்த்தக அளவு 9,81,207 பங்குகளாக இருந்துச்சு. ஐடிசி பங்கின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரதால முதலீட்டாளர்கள் பலரும் அந்த பங்கை வாங்க அதிக ஆர்வம் செலுத்திட்டு வராங்க. இந்நிலையில நிபுணர்கள் பலரும் இந்த பங்கை வாங்க ரெஃபர் பண்றாங்க. இந்த பங்கை தற்போதைய சந்தைய விலையில் வாங்கலாம்ட்டும் இதன் அதிகபட்ச இலக்கு விலை ரூபாய் 585 என்றும் குறைந்தபட்சமான இலக்கு விலை 400 என்றும் பரிந்துரை பண்றாங்க. இந்த பங்கு தற்போது வலுவான ஏற்றத்தை கண்டு வருது. ஐடிசி நிறுவனம் கிராமப்புறங்களை விற்பனையை உயர்த்துவதற்காக தொடர்ந்து பல முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. பருவமழை உள்ளிட்ட காரணங்களினால விற்பனை சரியும் போது அதை உயர்த்துவதற்கான உக்திகளை தொடர்ந்து கையாண்டுட்டும் வராங்க. சமீபத்தில் புதிய வகையான ஃபிக்ஸ்டுகளை சந்தையில் அறிமுகப்படுத்தியது. மேலும் அடுத்த சில மாதங்களில் ஐடிசி நிறுவனம் அதன் ஹோட்டல் வணிகத்தை தனியாக பிரிப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள போறாங்களாம். அவ்வாறு நிறுவனம் ரெண்டா பிரிக்கப்படும் போது ஐடிசி பங்குகளை வச்சிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு ஐடிசி ஹோட்டல் நிறுவனத்தின் பங்குகள் இலவசமாக வழங்கப்படும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஐடிசி நிறுவனத்தின் 10 பங்குகளை வைத்திருக்கும் முதலீட்டாளர்களுக்கு ஐடிசி ஹோட்டல் நிறுவனத்தின் ஒரு பங்கு வழங்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.